மைதானத்திலிருந்து உங்களை நேரலை வழியாக சந்திக்கிறேன். இன்றைய நாளில் இடம்பெற்ற இரண்டு லங்கா பிரீமியர் லீக் போட்டிகள் நிறைவடைந்திருக்கும் நேரத்தில் கண்டி பள்ளைக்கலையிலிருந்து இனி தம்புள்ளை நோக்கி இந்த லங்கா பிரீமியர் லீக் நகரப்போகிறது. இன்றைய நாளில் இடம்பெற்ற இரண்டு போட்டிகளும் ரசிகர்களுக்கு விறுவிறுப்புக்கு குறைவில்லாத போட்டிகளாக கடைசி ஓவரில் தீர்மானிக்கப்பட்ட போட்டிகளாக அமைந்திருந்தன என்பது மிகச் சிறப்பு. இந்த லங்கா பிரீமியர் லீக் ஆரம்பித்த போது உண்மையில் இலங்கை ரசிகர்களை பொறுத்தவரையில் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக இருந்திருக்கும். இந்த போட்டிகள் எவ்வளவு தூரம் எங்களால் ரசிக்கப்படக்கூடியதாக இருக்கும். காரணம், இலங்கை அணி உலகக்கிண்ண போட்டிகளில் தோல்வியுற்று வெளியேறி இருக்கிறது, எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கவில்லை. எனவே இது ஓரளவு திருப்தி இல்லாத ஒரு மனநிலையில் தான் இலங்கை ரசிகர்களுக்கு இருந்தது. ஆனால் இந்த 5 லங்கா பிரீமியர் லீக் போட்டிகளும் தந்திருக்கின்ற விறுவிறுப்பு, இளம் நட்சத்திரங்கள் ஒரு சிலர் தங்களை வெளிக்காட்டி இருப்பது, அதுபோல மறந்து போன பல சீனியர் நட்சத்திரங்கள், பழைய நட்சத்திரங்கள் தங்களை ஓரளவு சிறப்பான முறையில் துடுப்பாட்டத்தில் வெளிப்படுத்திக் கொண்டிருப்பது. பந்து வீச்சில் இப்போதைக்கு இரண்டு பேரை தான் நாங்கள் பார்க்கிறோம். ஒருவர் துனித் வெல்லாலகே, இன்னொருவர் தசுன் சானக. இன்னும் மற்றவர்கள் இனி ஃபார்முக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி கருதப்படுகிறது. ஆனால் சர்வதேச வீரர்களை பொறுத்தவரையில் ஷடான் ஓரளவுக்கு ஜெயித்திருக்கின்றனர். இப்படி குறிப்பிடத்தக்க ஒரு சில வீரர்களாக இருந்தால் கூட நாங்கள் எதிர்பார்த்த கிளென் பிலிப்ஸ், ராமனலா, குர்பாஸ் போன்றோர் ஓரளவு மாற்றத்தை கொடுத்திருப்பது சின்ன தான் ரசிகர்களுக்கு. ஒரு விடயத்தை உங்களுக்கு காண்பிக்க வேண்டும், எவ்வளவு தூரம் இங்கே இந்த போட்டிகள் பகலிரவு போட்டிகளாக ஆவது சிரமமானது என்று சொல்லி. இது பாருங்கள், இது பூச்சிகள். இங்கே மின் விளக்கு ஒளி முன்பு நிறுத்தப்பட்ட பிறகு பூச்சி இவ்வாறு அடர்த்தியாக பறந்து கொண்டிருக்கின்றன என்பதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த பூச்சிகள் எங்கேயாவது வந்துவிடக்கூடாது என்று தான் நான் இந்த இடத்துல நின்று கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னுடைய தலைக்கு பின்னால் அந்த பூச்சிகள் வட்டமிடுவதை நீங்கள் இப்பொழுது பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த நாளை பொறுத்தவரையில் ரசிகர்களுக்கு நான் தரக்கூடியது லங்கா பிரீமியர் லீக்கை பற்றிய இரண்டு விடயங்களோடு சேர்த்து பல பேரும் கேட்டுக்கொண்டிருந்த விடயம், அடுத்த போட்டி எங்கே என்று. அடுத்து தம்புள்ளையில் இடம்பெற போகிறது. இப்போது இந்த மைதானத்தை சுத்திகரிக்கும் பணியில் ஈடுபட்டிருப்பதோடு ரசிகர்கள் இந்த மைதான விரிப்பையெல்லாம் மூடியிருக்கின்றார்கள். மழை வந்து மீண்டும் போட்டியை குழப்பிவிடக்கூடாது என்று. இந்த பின்னணி ஓகேயாக இருக்குமா? இது கொஞ்சம் கூட வெளிச்சமாக இருக்கிறது போல இருக்கு. ஓகே, சரி. எனவே போட்டி முடிவடைந்து நான் இப்போது கொழும்புக்கு திரும்ப போறேன். மறுபடியும் 5ஆம் தேதி தம்புள்ளையில் போட்டிகளை சந்திக்கலாம். தம்புள்ளையில் இடம்பெறுகின்ற போட்டி 5ஆம் தேதி ஒரே ஒரு போட்டி தான் வெள்ளிக்கிழமை இடம்பெற போகிறது. அது தம்புள்ளையில் இடம்பெறுகின்ற போட்டி ஜப்னா கிங்ஸும் கால் மார்வல்ஸும் சந்தித்துக் கொள்ள போகின்றார்கள். இந்த நாளில் நான் உங்களுக்கு இந்த லங்கா பிரீமியர் லீகின் இரண்டு போட்டிகளை பற்றி சொல்வதற்கிடையில் அடுத்த விடயங்களை கொண்டு வர வேண்டும். சாம்பியன்ஸ் ட்ராஃபி, ஓகே, என்கிட்ட சொல்லாமல் கண்டிக்கு வந்துட்டீங்க, அன்புடன் உங்களை வரவேற்கிறோம். வணக்கம், நன்றி. சொல்லாமல் தான் வந்தேன், திடீரென்று ஒரு திட்டமிட்டபடி தான் இன்று காலையில் புறப்பட்டு வந்திருந்தேன், அவசர பயணம். ஆனால் ஏற்கனவே வந்து நான் சொல்லிவிட்டேன். இங்கே வந்தவுடனே முதல் பதிவிட்டிருந்தேன், வந்துவிட்டேன் கண்டி பள்ளைக்கலையில் என்று சொல்லியிருந்தேன். அதுபோல் லைவ் வந்து போயிருந்தேன் இந்த மாலை வேளையில். எனவே இப்படி பல்வேறு விடயங்கள் இங்கே இருக்க, பிரவீன்குமார், ஓகே, அது சரி பிரவீன்குமார், நமக்கு இதுதான் பிழைப்பு சகோதரா. நேர்மையாக யாரையும் வஞ்சம் வைக்காமல் ஒரு பக்கம் இதை பிழைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த லைவ், இது விளையாட்டு, Lanka Premier League, Sri Lanka cricket ஏற்பாடு செய்கிறது, அதில் எந்த குறையும் இல்லை. அதுபோல் IPL போட்டிகளாக இருந்தாலும் உலகக்கிண்ண போட்டிகளாக இருந்தாலும் கூட எங்கள் பிழைப்பு இது பற்றியதுதான். நன்றி. கண்டிக்க வணக்கம் சொன்ன ரிஸ்பி, யாரு, ரினாஸ் ஆஃபீஷியல், நன்றி. நிறைய பேர் இங்கே சந்தித்திருந்தேன்.
எனவே இதற்கு முதல் நான் சர்வதேச போட்டிகளின் இல்லாவிட்டால் சர்வதேச கிரிக்கெட்டை பற்றி ஒரு சில விடயங்களை கொண்டு வர வேண்டும். ஒன்று முக்கியமாக இப்பொழுது சாம்பியன்ஸ் ட்ராஃபி அடுத்த வருடம் இடம்பெறப்போகின்ற பாகிஸ்தானில் இடம்பெறப்போகின்ற சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கான பிரிவு ரீதியிலான அறிவிப்புகள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றன. இந்த பிரிவு ரீதியிலான அறிவிப்புகளை பொறுத்தவரையில் ஒரு பக்கம் இந்தியாவும் பாகிஸ்தானும் மீண்டும் ஒரே பிரிவிலே சந்தித்திருப்பது சுவாரஸ்யமான ஒன்றாக இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் மறுபக்கம் ஆஸ்திரேலியா இங்கிலாந்து மீண்டும் ஒரே பிரிவிலே ஆகப்பட்டிருக்கின்றன. ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, ஆப்கானிஸ்தான் ஆகிய ஒரே பிரிவிலே வந்திருக்கின்றன. எனவே அது இப்போதைக்கு உறுதிப்படுத்த முடியாத விடயங்களாக இங்கே இருந்தாலும் கூட ஓரளவு நான் உறுதிப்படுத்தி உங்களுக்காக அந்த விடயங்களை கொண்டு வந்திருக்கிறேன் என்பதை இப்போது ஞாபகப்படுத்த வேண்டும். இன்னும் ஒரு முக்கியமான விடயமாக இப்போது இந்தியா கிரிக்கெட் அணி இந்தியாவுக்கு திரும்பி இருக்கிறது. பார்படோஸில் அகப்பட்டிருந்தது. மழை புயல் காரணமாக விமானங்கள் தடை செய்யப்பட்டது. இதையடுத்து உலகக்கிண்ணம் 2020 உலகக்கிண்ணம் வென்றபிறகும் கூட அந்த சந்தோஷத்தை தங்களுடைய சொந்த ஊரில் சென்று சொந்த மக்களோடு குடும்பத்தினர் அவர்களோடு இங்கே தான் இருந்தார்கள். ரசிகர்களோடு கொண்டாட முடியாமல் இருந்தது. அதுபோல இந்திய கிரிக்கெட் அந்த உலகக்கிண்ணத்தை இந்திய கிரிக்கெட் சபையிலே அதை காட்சிப்படுத்தி இந்திய பிரதமருக்கு அதை கையடிக்க முடியாமல் இருந்தது என்ற ஒரு கவலையோடு இருந்தார்கள். இப்போது அவர்களுக்கு சொந்த ஊருக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருப்பதோடு நாளைய தினம் பிரதமர் மோடியிடம் இதை கையெடுத்த பிறகு இந்தியா உலகக்கிண்ண உலா வரப்போகின்றார்கள். அந்த உலகக்கிண்ண வெற்றி உலாவோடு மும்பாயிலே வரப்போகின்றார்கள் என்ற செய்தி இப்பொழுது வெளியாகி இருக்கின்றது. எனவே இது ஒரு நல்ல விடயமாக இங்கே எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இங்கே இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் சர்வதேச ரீதியை பொறுத்தவரை இன்றைய நாளில் இலங்கையின் இளையோர் அணி இங்கிலாந்து இளையோர் அணியோடு மோதிய போட்டியோடும் இடம்பெற்றுக் கொடுக்கிறது. அதை பற்றிய விடயங்களையும் இங்கே கொண்டு வர வேண்டும். இது மட்டுமல்லாமல் சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஒரு பக்கம் இங்கே இருக்க, இன்னொரு பக்கம் மிக முக்கியமாக இப்பொழுது இந்தியா 2020 உலகக்கிண்ண சாம்பியனாக இப்பொழுது இந்தியாவுக்கு சென்றிருப்பதுதான் பல பேரது கவனத்தை ஈர்த்த ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. இது மட்டுமில்லாமல் சாம்பியன்ஸ் ட்ராஃபியோடு சேர்த்து இன்னொரு முக்கியமான விடயம் இருக்கிறது. அதுதான் மிக முக்கியமான ஒன்று, தீர்மானமிக்க ஒன்று. இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியை பொறுத்தவரையில் ஒரு போட்டி 2025ஆம் ஆண்டு லாகூர் மைதானத்தில் இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியாக இடம்பெற வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இது பற்றி இப்போது இந்திய அரசின் உத்தரவுக்காக அவர்களது அனுமதிக்காக காத்திருப்பதாக தெரிகிறது. அந்த அனுமதி கிடைத்த பிறகுதான் இதை பற்றி உறுதியாக சொல்ல முடியும் என்பதுதான் இப்போது முக்கியமான விடயம். இதில் இன்னும் ஒரு சாம்பியன்ஸ் தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது, உங்களுக்கு தெரியுமா? இதை பற்றி ஸ்கோர் விவரங்களை நீங்கள் எங்கேயும் மறந்து கொள்ள முடியாது. யூடியூபில் நேரடியாக காண்பிக்கின்றார்கள் நம்புகிறேன். இல்லாவிட்டால் நீங்கள் ARV Loshan Sports மூலம் அறிந்து கொள்ளலாம். வேர்ல்ட் சாம்பியன்ஸ் லீக் என்று சொல்லப்படுகின்ற WCL, world championship of legends என்று சொல்லப்படுகின்ற உலக சாம்பியன்கள் பல பேரும் மோதுகின்ற ஒரு லெஜெண்ட்ஸ் தொடராக இடம்பெறுகிறது இங்கிலாந்திலே முறை. முதல் போட்டியில் இன்றைய நாளில் ஆஸ்திரேலியாவும் பாகிஸ்தானும் மோதி இருந்தால் அந்த ஸ்கோர் விவரங்களை கொண்டு வருகிறது. அதுபோல் ICC முதலில் நான் தரப்படுத்தலை பார்த்துவிட்டு போகலாம். இதிலே ஹார்திக் பாண்டியா அண்மை காலத்தில் இந்தியா 2020 உலகிடம் இந்தியா வெல்வதற்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒன்றாக அமைந்தவர். சமப்படுத்தி அவர் முதலாம் இடத்தை சமப்படுத்தி இருக்கின்றார். இது மிக முக்கியமான ஒன்று. முதலில் துடுப்பாட்ட தரப்படுத்தல் இருந்து அவதானிப்போம். துடுப்பாட்ட தரப்படுத்தல் புதிதாக 2020 சர்வதேச தரப்படுத்தல்கள் இந்த 2020 உலகக்கிண்ண வெற்றிக்கு பிறகு பதியப்பட்ட புதிய விடயங்களில் முதலாம் இடம் துடுப்பாட்ட வீரர்களில் டிராவிஸ் ஹெட்டுக்கு முதலாம் இடம், சூரியகுமார் யாதவ் இரண்டாம் இடத்தில், சூரியகுமார் யாதவை பின்தள்ளியிருக்கின்ற டிராவிஸ் ஹெட் என்பது இங்கே கவனிக்கக்கூடிய. ஜெய்ஸ்வால் 8, Brandon King 9, Johnson Charles அதுபோல 10 ஈடன் மார்க்ரம். பந்து வீச்சாளர் பட்டியலை பொறுத்தவரை அடில் ரஷீத் இப்பொழுது முதலாம் இடத்தில் இருக்கின்றார். அதுபோல அன்ரிச் நோக்கியா இரண்டாம் இடத்தில். யார் எதிர்பார்த்தார்கள் நோக்கியா 10இலிருந்து மேலே இப்படி வந்து இம்முறை இரண்டாம் இடத்துக்கு வருவார் என்று. மூன்றாம் இடத்தில் வனிது ஹசரங்க இருக்கின்றார். தொடர்ந்து 4 ரஷீத் கான், 5 ஜோ ஹேசல்வுட், ஆறாம் இடத்தில் அகீல் ஹுசைன், 7 அக்சார் பட்டேல், எட்டாம் இடத்தில் அடம் ஜம்பா, 9 குல்தீப் யாதவ், 10ஆம் இடத்தில் இப்போது இருக்கின்றார் ஃபசல் ஃபரூக்கி, ஆப்கானிஸ்தான் அணி வேக பந்து வீச்சாளர். சகோதர வீரர்களின் பட்டியலில் வனிந்து ஹசரங்க கடந்த 2 வாரங்களாக வைத்திருந்த முதலாம் இடத்தை இப்பொழுது சமப்படுத்தியிருக்கின்றார் ஹார்திக் பாண்டியா. உண்மையில் இப்போது இருக்கிற நிலையில் வனிது ஹசரங்கவை விட மிகச் சிறப்பான முறையில் செயற்பட்டு வருகிறார் அண்மை காலமாக ஹார்திக் பாண்டியா என்பது யாரும் அறிந்தது. எனவே இந்த 2 பேருமே இப்பொழுது சரியாக முதலாம் இடத்தை பிடித்திருக்கின்றார்கள். அதுபோல மூன்றாம் இடத்தில் இப்போது இருக்கின்றார் மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் இருக்கின்றார். சகோதர வீரர்களின் பட்டியலில் 4 சிக்கந்தர் ராசா, 5 ஷக்கீப் அல் ஹசன், ஆறாம் இடத்தில் முகமது நபி இருக்கின்றார். இது மட்டுமல்லாமல் தொடர்ந்து வரக்கூடிய ஏனைய இடங்களில் ஏனைய வீரர்கள் இப்பொழுது இருப்பது இங்கே முக்கியமானது. எனவே இந்த இடங்கள் கவனிக்கக்கூடிய மிக முக்கியமான இடங்களாக இப்போது இருக்கின்றன. அண்மை காலமாக நாங்கள் பார்த்து கொண்டு வருகின்ற சில முக்கியமான வீரர்கள் தொடர்ந்து முன்னேறி கொண்டு வருகிறார்கள் என்பதையும் நாங்கள் பார்த்து வருகிறோம். இதுபோல சகோதர வீரர்களின் பட்டியலை பொறுத்தவரை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்ற அந்த முதல் 10 பேரும் இப்பொழுது மிக முக்கியமான வீரர்களாக அண்மை காலத்தில் முன்னேறி வருகின்றார்கள் என்பது சரியான ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இதிலே நாங்கள் ஒரு விடயத்தை முக்கியமாக பார்க்க வேண்டும். இனி சர்வதேச போட்டி மிக குறைந்த காலம் என்று நீங்கள் யோசிக்காதீர்கள். அடுத்து வரப்போகிறது இங்கிலாந்து இந்திய அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் தொடர். அதைத் தொடர்ந்து இந்த லங்கா பிரீமியர் லீக் முடிவடைய இந்திய அணி இங்கே வரப்போகிறது 3 நாள் போட்டிகள் மற்றும் 3 T20 சர்வதேச போட்டிகளுக்காக இலங்கையில் வந்து மோத போகின்றார்கள். எனவே விறுவிறுப்பான போட்டிகளாக இந்த போட்டிகள் அமைய போகின்றன என்பது உறுதி. அந்த போட்டிகளை நாங்கள் பார்த்து ரசிக்கப் போகிறோம். சுவாரஸ்யமான போட்டிகளாக இருக்கும். இப்போது இலங்கையின் இளையோர் மற்றும் இங்கிலாந்து இளையோர் ஆகியோருக்கு இடையிலான அந்த போட்டியில் நடந்த விடயத்தை பார்க்கலாம். இன்னும் 10 ஓட்டங்கள் இலங்கையின் இளையோருக்கு தேவைப்படுகின்றன 4 பந்துகளில். இது 45 ஓவர்களாக மட்டுப்படுத்தப்பட்ட போட்டி. எனவே அடுத்த விடயத்தை பார்த்துவிட்டு வரும்போது இதை பார்க்கலாம். அதுபோல மேற்கிந்திய தீவுகள் இப்பொழுது பெக்கனாமில் தங்களுடைய முதலாவது நாள் போட்டியை ஆரம்பித்திருக்கிறது. இன்றைய நாளில் மேற்கிந்திய தீவுகள் அணி 339 ஓட்டங்களை எடுத்திருந்தது. இந்த இங்கிலாந்தின் முதல் தர இல்லாவிட்டால் ஃபர்ஸ்ட் கிளாஸ் கவுண்டி அணிக்கு எதிராக இந்த ஓட்டங்கள் குவிக்கப்பட்டிருந்தன. மேற்கிந்திய தீவுகளின் சார்பாக இந்த சதம் அடித்திருந்தார் கேவேம் ஹோஜ் 112 ஓட்டங்களை எடுத்தார். அலிக் அத்தனேஸ் 74 ஓட்டம், கிர்க் மெக்கன்சி 73 ஓட்டங்களை எடுத்தார். மிக்கி லூயிஸ் 50 ஓட்டங்களை எடுத்தார். 339 ஓட்டங்களை எடுத்திருக்கிறது. பந்துவீச்சில் ஜான் டேர்னர் 4 விக்கெட்டுகள், ஃபர்ஹான் அகமது 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இப்போது லங்கா பிரீமியர் லீக் போட்டிகளை பற்றி பார்ப்போம். லங்கா பிரீமியர் லீக்கில் இன்றைய நாளில் இடம்பெற்ற 2 போட்டிகளும் மிக விறுவிறுப்பான போட்டிகளாக அமைந்திருந்தன. முதலாவது போட்டியில் தம்புள்ளை சிக்ஸர்ஸ் அணி ஜாஃப்னா கிங்ஸை சந்தித்திருந்தது. விறுவிறுப்பான போட்டியில் கடைசி பந்திலே ஜாஃப்னா கிங்ஸ் வெற்றியை பதிவு செய்து கொண்டது. இந்த தொடரை பொறுத்தவரையில் இப்போது 2 போட்டிகள், இதுவரை இடம்பெற்ற 5 போட்டிகளில் 2 போட்டிகள் கடைசி பந்து வெற்றியாக அமைந்திருக்கின்றன. எனவே சுவாரஸ்யத்துக்கு குறைவில்லாமல் இம்முறை தொடர் இருக்க போகிறது என்பது உறுதி. இந்த முறை இந்த போட்டிகளை நாங்கள் அவதானித்து பார்த்தோம் என்று சொன்னால், முதலில் தம்புள்ளை சிக்ஸர்ஸ் அணி துடுப்படுத்தாடி 20 ஓவர்களில் 191 ஓட்டங்களை எடுத்தது. 2 விக்கெட்டுகளை இழந்த இந்த லங்கா பிரீமியர் லீகின் முதலாவது சதம் இம்முறை பெற்றுக் கொள்ளப்பட்டது. குசல் ஜனித் பெர்ரா அந்த சதத்தை எடுத்திருந்தார். இலங்கை சார்பாக பட்ட அதிக ஓட்டங்கள் பதிவாகி இருந்தது. 108 ஓட்டங்கள் தான் முதலாம் லங்கா பிரீமியர் லீகின் வரலாற்றில் 5வது சதம். குசல் 50 பந்துகளில் சதம் அடித்து இந்த லங்கா பிரீமியர் லீகில் பெறப்பட்ட வேகமானத்தை இப்போது பதிவு செய்திருக்கிறார். எனவே அவர்கள் எல்லாம் பல்வேறு விடயங்களுக்கு பதில் வழங்கியிருந்தார். தன்னுடைய துடுப்பு 60 ஓட்டங்கள் அதுக்கு பிறகு 33 ஓட்டங்கள் எடுத்தார். ஆனால் இறுதி நேரத்தில் ஜாஃப்னா கிங்ஸ் ஓட்டங்கள் படுத்தார்கள் என்று சிறப்பு. ரியாஸ்காந்த் மற்றும் 2 ஓவர் 19 ஓட்டங்களை கொடுத்தார். பெஹ்ரன்டோப் 40 ஓட்டங்களை கொடுத்தார். தனஞ்சய டி சில்வா கலக்கியிருந்த 4 ஓவர்களில் வெறும் 25 ஓட்டங்களை கொடுத்து 2 விக்கெட்டுகள். இது மட்டுமல்லாமல் ஓட்டங்களை கட்டுப்படுத்தியவர்கள் மிக முக்கியமாக சரித் அசலங்கவின் ஆரம்ப ஓவர், அவர் பவர் பிளேயிலே பந்து வீசியிருந்தார். 3 ஓவரில் 25 ஓட்டங்களை கொடுத்தார். இதில் 18 ஆடிய ஜாப்னா கிங்ஸ் இந்த வெற்றி இலக்கை அடைவதற்கு தங்களுக்கான 192 ஓட்டங்களை அவர்கள் பெற வேண்டியிருந்தது. பத்தும் நிசங்க ஆரம்பத்தில் 27 ஓட்டங்களை எடுத்தார். ஆனால் கோசல் மெண்டிஸ் மீண்டும் ஏமாற்றம் 6 ஓட்டங்கள். ரைலி ரோசு இன்றும் ஏமாற்றியிருந்தார். ஒரு ஓட்டத்தோடு அவர் ஆட்டமிழந்திருந்தார். ஆனால் நம்பிக்கை கொடுத்தது அவிஷ்க பெர்னாண்டோ மற்றும் சரித் அசலங்கா ஆகியோருக்கு இடையிலான இணைப்பாட்டம். 2 பேரும் வேகமாக ஓட்டங்களை கொடுத்தார்கள். பெரிய தலைவலி ஒன்றை கொடுத்துக் கொண்டிருந்தார்கள் தம்புளை சிக்ஸர்ஸின் பந்துவீச்சு. மிகச்சிறப்பாக ஆடி சரித் அசலங்க 36 பந்துகளில் 50 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்தார். 4-6 ஓட்டங்களை விளாசி விளாசி தள்ளியிருந்தார் அடுத்தடுத்த பந்துகளில் என்பது இங்கே கவனிக்கக்கூடியது. நிமேஷ் விமுக்தி பதம் பார்க்கப்பட்டார். அகில தனஞ்சய பதம் பார்க்கப்பட்டார். மொஹமட் நபி மட்டுமே சிறப்பாக பந்து வீசி தன்னுடைய 4 ஓவரில் 20 ஓட்டங்களை கொடுத்தார். அடுத்தடுத்து சிக்ஸர்களை விளாசி தள்ளியிருந்தார் சரித் அசலங்க. அவரது துடுப்பாட்டம் ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் அவிஷ்க பெர்னாண்டோ 34 பந்துகளில் 6-6 ஓட்டங்கள், 7-4 ஓட்டங்களோடு 80 ஓட்டங்களை எடுத்திருந்தார். உங்களுக்கு தெரியும், நான் நேற்றும் குறிப்பிட்டிருந்தேன், அவிஷ்க பெர்னாண்டோ தான் இந்த லங்கா பிரீமியர் லீக் தொடரில் அதிகூடிய ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். அவருக்கும் சந்திமாருக்கும் இடையில் தான் போட்டி இருக்கிறது. ஏன் லங்கா பிரீமியர் லீகில் இத்தனை ஓட்டங்களை தான் தொடர்ச்சியாக குவித்து வருகிறேன் என்று இன்று மிகச் சிறப்பாக வெளிப்படுத்தியிருந்தார் அவிஷ்க. இறுதியாக ஃபேபியன் அலன் கடைசி பந்துகளில் கொஞ்சம் சிக்கிக் கொண்டார். கடைசி 6 பந்துகளில் 6 ஓட்டங்களை எடுக்க வேண்டியிருந்தது. தட்டு தடுமாறி இறுதியாக ஒரு பந்திலே ஒரு ஓட்டம் எடுக்க வேண்டியிருந்தது. கடைசியாக 6 ஓட்டங்களை கடைசி பந்திலே விளாசி தள்ளி வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தார். கடைசி பந்தில் வெற்றி, அவ்வளவு விறுவிறுப்பான வெற்றியாக இறுதியாக இந்த போட்டி அமைந்து போனது. உண்மையில் இன்னும் இலகுவாக வந்திருக்க வேண்டியது ஜாப்னா கிங்ஸ் இந்த போட்டி. நுவான் துஷாரவும் முஸ்தாபிசுர் ரஹ்மானும் தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார்கள் இன்றைய நாளில். சிறப்பு போட்டியின் சிறப்பாட்டக்காரராக இன்றைய நாளில் மிகச்சிறப்பாக ஆடிய அவிஷ்க பெர்னாண்டோ தெரிவாகியிருந்தார். இரண்டாவது போட்டி என்னை சுற்றி இந்த கொஞ்சம் ஆரவாரமாக இருக்கும். காரணம், இன்றைய நாள் தான் இங்கே பள்ளைக்கலை மைதானத்தில் இறுதி நாள். எனவே தான் இந்த மைதானத்தை இப்பொழுது ஒழுங்குபடுத்துகிறார்கள். அடுத்து தம்புளைக்கு இங்கே இருந்து இத்தனை பொருட்களையும் அங்கே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். லாஜிஸ்டிக்ஸ் என்று சொல்வார்கள். இந்த வசதிகள், இதுபோல இங்கே பயன்படுத்தப்படுகின்ற தொழில்நுட்பங்கள், வயர்கள் தொடக்கம் அத்தனை விடயங்களையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதனால் தான் மும்முரமாக இங்கே இருக்கின்றார்கள். ஆனால் என்னையும் தொந்தரவுபடுத்தாமல் அவர்கள் தங்கள் பணியில் ஒரு பக்கம் ஈடுபட்டு வருகின்றார்கள். கால் மாவல்ஸுக்கும் கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸுக்கும் இடையிலான போட்டியும் இறுதியாக வெறும் 7 ஓட்டங்களால் தீர்மானிக்கப்பட்ட போட்டியாக இருந்தது. கால் மாவல்ஸ் 179 ஓட்டங்களை எடுத்தது முதலில் துடுப்படுத்தாடி இந்த நாளை பொறுத்தவரையில் இந்த போட்டி தான் பள்ளைக்கலையில் இடம்பெற்ற இந்த லங்கா பிரீமியர் லீகின் இம்முறை இடம்பெற்ற இறுதிப் போட்டியாக இருக்கு. நான் கொஞ்சம் பின்னுக்கு போனாங்க. காரணம் என்னன்னு சொன்னால் இங்கே அடுத்த இந்த வயர்களை ஒதுக்கி கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களுக்கு தொந்தரவாக இருந்துவிடக்கூடாது.
ரைட், ஒரு கேள்வியும் கேட்கின்றார். இந்தியன் டீம் இலங்கையை அண்டர் எஸ்டிமேட் பண்ண மாட்டேன் நான் நினைக்கவில்லை. இந்தியா இப்போது 2020 உலக சாம்பியனாக அவர்கள் ஜிம்பாப்வேக்கு செல்வது இளையவர்கள் அவர்கள் ஏற்கனவே அறிவித்து விட்டார்கள். ஆனால் இம்முறை 2020 உலக சாம்பியனாக அவர்கள் இலங்கைக்கு வருவது மிக முக்கியமான ஒரு தொடர். எனவே அதில் அவர்கள் எந்த விதத்திலும் தங்களது குறைவான அணியை அனுப்ப மாட்டார்கள், முழு பலம் கொண்ட அணியை தான் அனுப்புவார்கள். இலங்கைக்கு பெரும் ஒரு சவாலாக தான் இருக்கும். கதையில இலங்கை மிகச் சிரமப்பட்டு தான் இந்த போட்டிகளில் ஆட வேண்டியிருக்கும். தோல்வி நிச்சயமான 6 போட்டிகளிலும் இலங்கை ஆடாத இந்த மனநிலையில் நாங்கள் எதிர்பார்த்திருப்போம், வெற்றிக்காக முனைவார்கள் என்று பார்த்திருப்போம். சரி, இந்த போட்டியை பொறுத்தவரையில் கால் மாவல்ஸ் முதலில் ஆடி 50 ஓட்டங்களை எடுத்துக்கொண்டார். நிரோஷன் டிக்வெல் அற்புதமான ஃபார்மில் இருக்கின்றார். இன்னும் 18 பந்துகளில் 3 6 ஓட்டங்கள், 6 4 ஓட்டங்கள். நான் அவதானித்தவரை தலைமை பதவி அவரை ஒரு பக்கம் பக்குவப்படுத்துகிறது. ஆக்ரோஷமாக ஆடுகிறார், தலைமைத்துவத்தில் கவனமாக இருக்கின்றார், தன்னுடைய அணியின் ஒற்றுமையை சரியான முறையில் பார்த்துக் கொண்டிருக்கிறார். உதவியாளர் இல்லை சகோதரர், நான் உதவியாளர் இங்கே, அதாவது இந்த நேரலைக்கெல்லாம் வரும்போது அழைத்துக் கொண்டு வருவதில்லை. நான் இன்று கண்டிக்கு வந்திருக்கிறேன் இல்லையா, கொழும்பில் என்னுடைய கழகத்தில் எனக்கு உதவியாளர் இருக்கிறார், வீட்டிலே நான் செய்யும் போதும் எனக்கு உதவியாளர் இருப்பதில்லை. எனவே நிரோஷன் டிக்வெலவின் 50 ஓட்டங்கள் தவிர சஹான் ஆராய்ச்சிக்கு 27 பந்துகளில் 35 ஓட்டங்கள். இசுரு உதானா யாரும் எதிர்பாராத அரைச்சதம் ஒன்று எடுத்திருந்தார். 34 பந்துகளில் 3 6 ஓட்டங்கள், 5 4 ஓட்டங்களோடு 52 ஓட்டங்களை எடுத்தார். இது ஒரு தீர்க்கமான இணைப்பாட்டமாக இருந்தது. ஆரம்பத்திலேயே 71 ஓட்டங்கள் அலெக்ஸ் ஹேல்ஸும் நிரோஷன் டிக்வெலவும் இணைந்து இணைப்பாட்டம் புரிந்த பிறகு ஹேல்ஸ் என்று 14 ஓட்டங்களை தான் எடுத்தார். இந்த இரண்டு பேரது இணைப்பாட்டத்துக்கு பிறகு விக்கெட்டுகள் விரைவாக சரிந்து ஒரு கட்டத்தில் 94 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகள் விழுந்துவிட்டன. அந்த வேளையில் தான் ஒன்றாக சேர்ந்து கொண்டார்கள் சஹான் ஆராய்ச்சிக்கு பல பேரால் மறக்கப்பட்ட இலங்கையின் ஒரு சிறப்பான சகோதர வீரர், கடத்தரப்பிலும் ஈடுபடக்கூடிய ஒருவர். அவரும் இசுரு உதானாவும் சேர்ந்து 79 ஓட்டங்களை கட்டி எழுப்பியிருந்தார்கள். வேகமாகவும் ஆடியிருந்தார்கள், அமைதியாகவும் ஆடியிருந்தார்கள் என்று சஹான் ஆராய்ச்சிக்கு ஒரு விடயத்தை சொன்னால், அந்த லங்கா பிரீமியர் லீக் தொடர் தன்னை பொறுத்தவரையிலும் தன் போன்ற வீரர்களை பொறுத்தவரையிலும் மிக முக்கியமான ஒன்று. தாங்கள் இல்லாவிட்டால் அடையாளம் தெரியாமல் போயிருப்போம். தங்களை சரியான முறையில் வளப்படுத்தி தேசிய அணிக்குள் கொண்டு வருவதற்கும் இப்படியான பகல் இரவு போட்டிகளில் வெளிச்சங்களுக்கு இடையே ஆடுவதற்கும் தங்களுக்கான வாய்ப்பை வழங்கியது இந்த லங்கா பிரீமியர் லீக் தொடர்தான் என்று நன்றியோடு ஞாபகப்படுத்தி இருந்தார். அவரது இந்த இரண்டு பேரது இணைப்பாடு 179 ஓட்டங்கள் வரை போட்டியின் ஓட்ட எண்ணிக்கையை கொண்டு போனது. பந்து வீச்சில் பினோதோ பெர்னாண்டோ மிகச் சிறப்பாக பந்து வீசி 22 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள். அதுபோல சாமிக்க கருணாரத்னவின் ஒரு ஓவர் என்றும் வெளுத்து விளாசப்பட்டது. 21 ஓட்டங்கள் அந்த ஓவரில் பெற்றுக் கொள்ளப்பட்டன. அவரது பந்து வீச்சு தொடர்ந்து குறிவைக்கப்படுகிறது. ஆனால் ஷடாப் கான் இந்த 21 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளை வீழ்த்தி கலக்கியிருந்தார். தன்னுடைய பந்துவீச்சு ஷடாப் கான் கடந்த போட்டியில் ஹேட்ரிக்கோடு 4 விக்கெட்டுகள், இன்று 4 விக்கெட்டுகள். அவருக்கு இலங்கை என்றால் அப்படி ஒரு ராசி போல இருக்கிறது. கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸுக்கு 180 ஓட்டங்கள் இலக்கு. ஆனால் ஆரம்பத்தில் குர்பாஸ் 29 ஓட்டங்களை எடுத்தார். இந்த 3 6 ஓட்டங்களோடு நல்லதொரு அதிரடி ஆரம்பத்தை கொடுத்திருந்தார். ஜஹூர் கானின் பந்து வீச்சில் அவர் போல்டு செய்யப்பட்டார். கிளென் பிலிப்ஸ் கடந்த போட்டியில் சரக்கி இருந்தவர் என்று 26 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். அவரும் மாட்டிக்கொண்டார் சஹான் ஆராய்ச்சிகையின் பந்துவீச்சில். சஹான் ஆராய்ச்சிகை, இசுரு உதான, மஹீஷ் தீக்ஷண, அதுபோல மன்ஷா தரப்பது என்று சிறந்த பந்து வீச்சுகளை வைத்துக் கொண்டு கலக்கி இருந்தார்கள். இந்த நாளில் கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ், மன்னிக்கவும் கோல் அணி கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸை தடுமாற வைத்திருந்தார்கள். தீக்ஷண 20 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள், இசுரு உதான 34 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள். இதுபோல மன்ஷா தரப்பதி 25 ஓட்டங்களுக்கு 1 விக்கெட், சஹான் ஆராய்ச்சிக்கு 21 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள் இருந்து சிறப்பாக பந்து வீசி என்று ஓட்டங்களை கட்டுப்படுத்தி இருந்தார்கள். இறுதியாக 7 ஓட்டங்களால் தோற்று போனார்கள். உண்மையில் அந்த வேளையில் துனித் வெல்லாலகையின் போராட்டம் மிக முக்கியமானது. 26 பந்துகளில் 45 ஓட்டங்களை எடுத்துக் கொடுத்தார். 2 6 ஓட்டங்கள், 6 4 ஓட்டங்கள். இறுதியாக இசுரு உதானவின் பந்துவீச்சில் மாட்டிக்கொள்ளும் வரை மிகச் சிறப்பான முறையில் ஆடியிருந்தார். உண்மையில் போட்டியின் போக்கை மாற்றக்கூடியதாக அவரது துடுப்பாட்டம் அமைந்திருந்தது இங்கே கவனிக்கக்கூடாது. ஆனால் இறுதியாக தோற்று போயிருந்தார்கள். எனவே இந்த நாளில் கால் மீண்டும் வெற்றியை பெற்றுக்கின்றது. இசுரு உதான பந்து வீச்சில் மிகச் சிறப்பாக செய்து சகோதரி வீரராக இந்த போட்டியின் சிறப்பாட்டக்காரர் விருதை எடுத்திருந்தார். கடந்த போட்டியில் தான் சொன்னேன், $1,00,000 இவருக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று கிண்டலாக ஒரு பதிவிட்டிருந்தேன் என்று அதுக்கு பதில் கொடுத்து விட்டார். தனக்கு கொடுத்த பணம் வீணாகவில்லை என்று. கால் இப்பொழுது பெறப்பட்ட 2 போட்டிகளிலும் வெற்றியை பதிவு செய்திருக்கிறது என்ற விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். எனவே லங்கா பிரீமியர் லீகின் 5 போட்டிகள் முடிவடைந்திருக்கிற நேரத்தில் இப்போது நாங்கள் இந்த புள்ளிகளின் பட்டியலை நாங்கள் இங்கே அவதானித்து பார்த்தோம் என்று சொன்னால், காலி அணி 2 போட்டிகளில் 2 வெற்றி பெற்ற 4 புள்ளிகள், கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ், ஜப்னா கிங்ஸ் மற்றும் கேண்டி ஃபால்கன்ஸ் ஆகியன தலா ஒவ்வொரு போட்டிகளில் வந்து 2 புள்ளிகள். தான் பங்கு பற்றிய 2 போட்டிகளிலும் தோற்று போய் தம்புள்ளை சிக்ஸர்ஸ் இப்பொழுது புள்ளிகள் எதுவும் பெறாமல் இங்கே இருக்கிறது. இப்போது நாங்கள் இலங்கையின் இளையோர் அணி தோற்று போயிருப்பதாக நண்பர் ஒருவர் தகவலோடு சொல்லியிருந்தார். இங்கிலாந்தின் இளையோர் அணி வெற்றியை பதிவு செய்திருக்கிறது 8 ஓட்டங்களால். மிக விறுவிறுப்பான போட்டியாக அமைந்த இந்த போட்டி இது. அந்த வயர் தான் ஒரு பக்கம். சரி, எனவே அந்த போட்டியை பொறுத்தவரையில் இங்கிலாந்து இளையோர் அணி 268 ஓட்டங்களை எடுத்தது. இன்று 45 ஓவர்களாக இந்த போட்டி மட்டுப்படுத்தப்பட்டது மழை குறுக்கிட்டதன் காரணமாக. எனவே டக்வர்த் லூயிஸ் அடிப்படையில் இலங்கைக்கு 265 அந்த இலக்கு வழங்கப்பட்டது. அதை கூட இலங்கை அணி இறுதியாக தவறவிட்டது. சகல விக்கெட்டுகளை இழந்து 260 ஓட்டங்களை இன்றைய நாளில் எடுத்திருந்தார்கள். ஸ்கோர் விவரங்களை பார்த்தால் இங்கிலாந்து சார்பாக இந்த லூக் பெங்கஸ்டைன் அணித்தலைவர் 102 ஓட்டங்களை எடுத்தார். சார்லி அலிசன் 87 ஓட்டங்களை எடுத்தார். இலங்கையின் பந்துவீச்சில் விகாஸ் தேமிக்க 4 விக்கெட்டுகள், தினுர கலுப்பாகன 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். பதிலெடுத்தாடிய இலங்கையின் நடிகர் சார்பாக கயன வீரசிங் 80 ஓட்டங்களை எடுத்தார். 76 பந்துகளில் சிறப்பான ஆட்டம் ஒன்று. அதுபோல 38 ஓட்டங்களை எடுத்தார் புரிந்து பெறா. சார்ஜன் என்று மாற்றம் 8 ஓட்டங்களை எடுத்திருந்தார். மஹித் பெர்ரா 53 ஓட்டங்களை எடுத்தார். தொடர்ந்து சிறப்பாக ஆடி வருபவர் இறுதியாக வெற்றி இலக்கை விட 4 ஓட்டங்கள் குறைவாக ஆடி இன்றைய நாளில் தோற்றுகின்றார்கள். 4 ஓட்டங்களால் தோல்வி. பந்துவீச்சில் ஃப்ரெடி மெக்கான் மற்றும் ஹரி மூர் ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கின்றார்கள். எனவே அவைதான் இன்றைய நாளின் மிக முக்கியமான கிரிக்கெட் செய்திகளாக நான் உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய செய்திகள். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் முடியுமானவரை இந்த நேரலை செய்திகளை தந்துவிட்டு போக வேண்டும் என்று யோசித்தேன், தந்திருக்கிறேன். அதுபோல கால்பந்து செய்திகளை பொறுத்தவரையில் இனி கோப்பா அமெரிக்காவும் அதுபோல யூரோ கிண்ண போட்டிகளும் நாளை முதல் களைகட்ட போகின்றன. இந்த போட்டிகளின் காலிறுதிப் போட்டிகள் இப்பொழுது வந்திருக்கின்றன. கோப்பா அமெரிக்காவில் இன்றைய நாளில் இடம்பெற்ற அதிகாலை வேளையில் இடம்பெற்ற போட்டிகளில் பிரேசில் கொலம்பியா அணிகளுக்கு இடையிலான போட்டி அப்படி ஒரு விறுவிறுப்பு. 2 அணிகளும் தலா ஒவ்வொரு கோல்களை பற்றி சமநிலையில் முடித்துக் கொண்டன. 2 அணிகளும் இப்பொழுது அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுகின்றன. அதேவேளை மறுபக்கம் நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் கோஸ்டாரிக்கா இன்றைய நாளில் 2-1 பரகுவை வீழ்த்தியிருந்த காரணமாக 2 அணிகளும் இல்லாமல் போயின. இப்போது காலிறுதிப் போட்டிகளுக்கான பட்டியலில் அர்ஜென்டினா அணி ஈக்குவடரை சந்திக்க போகிறது. அதுபோல கனடா அணியும் வெனிசுவேலா அணியும் சந்திக்கிற போட்டிகள் இடம்பெற போகின்றன. பிரேசில் அணிக்கு அடுத்த போட்டி வரப்போகிறது விறுவிறுப்பான போட்டி ஒன்று. கொலம்பியாவோடு உள்ளே வந்திருக்கின்ற பிரேசில் இனி உருகுவேயை சந்திக்க போகிறது காலிறுதி. இதுபோல ஐரோப்பிய கிண்ண காலிறுதிப் போட்டிகளும் இடம்பெற போகின்றன. விம்பிள்டன் சுற்றுப் போட்டிகள் இப்பொழுது டென்னிஸ் சுற்றுப் போட்டிகளின் முதலாம் சுற்று ஆட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. அவை பற்றிய முழுமையான விடயங்களோடு நாளைய நேரலை கொழும்பிலிருந்து வரும்போது உங்களுக்கு ஏனைய முழுமையான விடயங்களை கொண்டு வருவேன். இந்த லங்கா பிரீமியர் லீக் மற்றும் இதர விடயங்களை பற்றி நிறைய பேர் காமெண்ட்ஸ் வந்து போய் கொண்டிருந்தது. எனக்கு இங்கே இருந்து நேரலையில் வரும்போது அந்த காமெண்ட்ஸை பார்த்துக் கொள்ள முடியவில்லை. அவற்றையும் சேர்த்து நாளைய தினம் நேரலையில் வரும்போது உங்களுக்கான முழுமையான பதில்களை கொண்டு வருகிறேன்.
லங்கா பிரீமியர் போட்டிகளை பார்க்க விரும்புவோருக்கு நல்லதொரு வாய்ப்பு. தம்புள்ளை பகுதியில் இடம்பெறுகின்ற போட்டிகள் நான் ஏற்கனவே டிக்கெட்டுகள் விவரங்களை அறிக்கை தந்திருந்தேன். மீண்டும் ARV Loshan Sports மூலமாக தருகிறேன். இப்போதுதான் கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. இளைய வீரர்கள், அதுபோல இலங்கையின் ஏனைய சிரேஷ்ட வீரர்கள் போன்றோரெல்லாம் தங்களை வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். நாளைய தினம் தரவு, நாளைய தினம் எந்த ஒரு லங்கா பிரீமியர் லீக் போட்டியும் கிடையாது. ஏனைய முழுமையான விவரங்களோடு தரவுகளோடு நான் சந்திப்பேன். சமிந்து விக்ரமசிங்க ஃபியூச்சர் ஸ்டார் நிஷாந்த் ரவீந்திரகுமார் சொல்கிறார். அடுத்த இலங்கை அணி உலக கிண்ண போட்டிக்கு கட்டமைப்பை சரி செய்யப்படாமல் இருந்தால் குரூப் சுற்றோடு வெளியேறும். இந்தியாவின் ஹார்திக், ஆஸ்திரேலியாவின் ஸ்டாய்னிஸ் போன்ற ஆல்ரவுண்டர்கள் இலங்கை அணி கண்டுபிடிக்க வேண்டும். முத்துகிருஷ்ணன் மிகச்சரியாக சொல்கின்றீர்கள் சகோதரன், உண்மைதான். அங்கேதான் நாங்கள் தவற விடுகிறோம். இன்னும் சரியான முறையில் நாங்கள் தெரிவு செய்யவில்லை. சலீம் கான் வணக்கம் தொடர். அஜந்தா மெண்டிஸ் தான் கேரம் பந்தை அறிமுகம் செய்தவரா? சமீபத்தில் அஸ்வினி காணொலி கண்டேன். அஜந்தா மெண்டிஸ் பார்த்து தான் தான் கேரம் பந்து கற்றுக்கொண்டு. ஆமாம், கேரம் போல் என்றதை கண்டுபிடித்தவர் நம்ம அஜந்தா மெண்டிஸ், அதிலே மாற்றமில்லை. தூஸ்ரா என்பது முரளி கண்டுபிடித்ததல்ல, அது உண்மையில் சக்லைன் முஷ்டாக் கண்டுபிடித்தது. ஆனால் அஸ்வின் இன்னும் ஒரு அந்த கேரம் பந்தை வேறு விதமாக பயன்படுத்த ஆரம்பித்திருந்தார். அஸ்வினிடம் உள்ள அந்த தன்னடக்கமும் தான் அதை எதையும் கண்டுபிடிக்கவில்லை என்று வெளிப்படையாக சொல்கின்ற அந்த விடயங்கள் உண்மையில் பாராட்டக்கூடியது. நிறைய பேருக்கு வராது. அஸ்வின் இப்போது நான் தான் கண்டுபிடித்தேன்னு சொன்னால் யாரும் மாற்று கருத்து சொல்ல முடியாது. ஆனால் அஜந்தா மெண்டிஸ் கண்டுபிடித்தேன்னு சொன்னால் காரணம் அஜந்தா மெண்டிஸ் சீனியர், அவர் தான் முதல்ல அந்த பந்துகளை ஆரம்பித்திருந்தார். என்ன நடக்குது? அவிஷ்கா டிக்வெல்ல உதாரணம் எல்லாம் ஃபார்ம் ஆகுறாங்க துஷன் சொல்லணும், உண்மைதான். இப்போது அடிப்பார்கள், இனி எப்போ ஃபார்முக்கு வருவார்கள், எப்போது சரக்கு வருவார்கள் என்று சொல்லி தெரியாது. நன்றி, இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம். ஜெய் தினேஷ் ஓகே, உதவியாளர் பற்றி கேட்டு அண்டர் 19 தோற்றுவிட்டது என்று சொல்லி யாரோ கவலைப்பட்டதா சிரித்தாரர்கள் AFR சொல்கின்றார். நிஷாந்த் ரவிந்து உண்மைதான் சகோதரர், தவிர்க்க முடியாது. அவர்கள் தங்களது பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ள வேண்டியதான் நாங்கள் சொல்லக்கூடிய, நாங்கள் சொல்ல முடியும். நீங்கள் இந்த தவறான வார்த்தைகளை பயன்படுத்த என்னால் ஒரு சில விடயங்களை கட்டுப்படுத்த முடியும் இங்கே, ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் பார்த்து திருந்த வேண்டியது முக்கியம். சரி, ஓகே. டிக்வெல்லை ரிஸ்ட் ஒர்க் ஷாட்டில் முன்னேற்றம் தருகிறது என்று ஈஸ்வரமூர்த்தி சொன்னார். அதுபோல் ஃப்ரண்ட் ஃபுட்டின் டைமிங்கும் மிகச்சிறப்பு, விக்கெட் காப்பிலும் சிறப்பாக செய்யப்பட்டது. இன்னும் ஒரு ரன் அவுட் ஒன்று நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சாமிக்கு கருணார்த்தவை ரன் அவுட் செய்தது அது வசிந்து சூரிய பண்டார் இளைய ஒருவர், மிகச்சிறப்பு. எனவே இளைய வீரர்கள் மீண்டும் தங்களை உருவாக்கி கொண்டு வருகின்றார்கள். இளைய வீரர்களுக்கான வாய்ப்புகளை கொடுக்கப்படுவதும் சிறப்பு. மல்ஷா தரப்பதையெல்லாம் அவ்வாறான இளையவர். பார்ப்போம், தொடர்ந்து வருகின்ற லங்கா பிரீமியர் லீக் இந்த முன்னேற்றங்களை காணும் என்று நம்பியிருப்போம். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. கொழும்புக்கு செல்ல போறேன். மீண்டும் சந்திப்போம் நாடியது.